வந்தே மாதரம். எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கும் போது திமுகவுக்கு எப்படி பயம் இருந்ததோ தற்போதைய அதிமுக மீது அப்படி பயம் இல்லை. அண்ணாமலை மீது தான் திமுகவிற்கு பயமே இருக்கிறது. துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே டிஆர் பாலு, அயோத்தி ராமர் கோயில் கடுமையாக விமர்சித்த டிஆர் பாலு கொஞ்சமும் கூச்சம் இல்லையே அப்படின்னு தாறுமாறாக டிஆர் பாலு பேசியிருக்காரு. அதனால் மிஸ்டர் மோடி, மிஸ்டர் அண்ணாமலை என்ன பண்ண போகிறீங்க இப்போது? டிஆர் பாலு வந்து ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு. மாதிரி தேர்தலுக்காக ஒரு கோயிலை கட்டி நீங்கள் மாதிரி பேசப்படுத்துறீங்க, அது என்னமோ பயங்கர இவர் தான் உலகத்திலே தேசபக்தர் மாதிரி டிஆர் பாலு பேசியிருக்காரு. அதனால் அது என்னன்னு கேளுங்க, தயவுசெய்து கேளுங்க. அவர் மேலே இந்த டிஎம்கே ஃபைல், டிஎம்கே ஃபைல்னால் வச்சுருக்கீங்களா, டிஎம்கே ஃபைல் டிஆர் பாலு ஏதாவது டிஆர் பாலு மேலே ஏதாவது ஃபைல் இருக்கான்னு பார்த்து இம்மிடியேட்டாக அதை எடுத்து அப்படியே ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு கலக்கு கலக்குங்க மிஸ்டர் அண்ணாமலை, விட்றாதுங்க. மிஸ்டர் குருமூர்த்தி, நீங்களும் போட்டு அந்த ஃபைல் இருந்தால் வாங்கி நீங்களும் திமுகவுக்கு பயம் இருக்குன்னு சொல்கிறீங்கள, அவன் ஒன்றும் பயப்பட்ட மாதிரியே தெரியல. திமுக காரன் உங்களை பார்த்து பயப்பட்ட மாதிரியே தெரியல. அடி கிளி கிளின்னு கிழிச்சிருக்கான். அந்த செய்தியை படித்து பாருங்கள். ஜெய்ஹிந்த்.